ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, காட்டன் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். அளவு ப்ளவுஸ் எடுத்து இது ரொம்ப இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் ரொம்ப சுருக்கமாக இருக்குது. இதை வந்து நம்ம அயன் பண்ணி அழகாக நீட்டாக எடுக்கணும். அயன் பண்ணியாச்சு. நம்மளுக்கு கஸ்டமருக்கு வந்து எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலும் தயங்காமல் இந்த மாதிரி போட்டு வெட்டி தைச்சிங்கன்னா நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் வேணாலும் தைக்கலாம், எத்தனை ப்ளவுஸ் வேணாலும் வாங்கலாம். இப்போ வந்து நமக்கு ஆப்போசிட்டில் கரபாகமும் நம்ம பக்கம் வந்து மடித்ததும் இருக்கிற மாதிரி நம்ம நல்லா மடித்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா நீட்டாக சுருக்கமே இல்லாமல் அழகாக நீட்டாக எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மடித்து போட்டுட்டு நான் கீழே வந்து கிராஸ் பீஸ் இருக்குது, அது வந்து அந்த கிராஸ் இல்லாமல் நம்மளுக்கு நீட்டாக கொடுப்பாங்க. ஒரு சில கிளாத்தில் மட்டும் கிராஸ் இருக்கும். அதை வந்து நம்ம அழகாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கிராஸ் இல்லாத பட்சத்தில் தான் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கட் பண்ண தேவையில்ல. இதில் இருக்குது, நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம பின்னாடி பேக் சைடு மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சு எடுத்துக்கிறேன். லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் நீங்கள் 1.5 இன்ச்சு கூட வச்சுக்கலாம். நான் வந்து சாதா ப்ளவுஸ் காட்டன் ப்ளவுஸ்ன்றதுனால 2 இன்ச்சு வச்சுக்கிறேன். பேக்கில் நம்ம வந்து மடிச்சிருப்போம் இல்லைங்களா, 1/2 இன்ச்சு மடித்து தைச்சிருப்போம் இல்லைங்களா, அதுலேருந்து ஷோல்டர் வரைக்கும் எவ்வளோ தூரம் எவ்வளோ லென்த் இருக்கோ ஹைட்டு இருக்கோ நம்ம அதை வந்து கரெக்டாக அளந்து எடுத்துக்கணும். நம்ம ஷோல்டர் வரைக்கும் கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் 1/4 இன்ச்சு தையலுக்கு ஒரு சிலவங்க வந்து 1/2 இன்ச்சு கூட வைப்பாங்க. நான் 1/4 இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சி தைக்க வாட்டமாக இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஃபோல்டு பண்ணிக்கணும். ரெண்டாக மடித்து போட்டுட்டு நான் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஒன்றா வெட்டுவேன். சில பேர் தனித்தனியாக கூட வெட்டுவாங்க. நான் ரெண்டையும் ஒன்றா வெட்டுறேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் உங்களுக்கு ஒரு தடவை வெட்டி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு இதில் எல்லாமே ஒன்றாவே சேர்த்து வெட்டிக்கலாம். இப்போ வந்து ஷோல்டர் நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஷோல்டர் அளவுக்கு நம்ம நெக்கு கரெக்டாக ப்ளவுஸ் நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சுருக்கம் இல்லாமல் உங்களுக்கு கரெக்டாக அளவு எடுக்க வாட்டமாக இருக்கும். நான்
நெக்கு மார்க் பண்ணிவிட்டு கொக்கு பீஸ் இருக்குங்களா, அந்த பட்டிங்கிட்ட நான் கரெக்டான அளவு மார்க் பண்ணுறேன். இப்போது ஷோல்டர் கரெக்டாக பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு. அடுத்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற டாட் பீஸ் நம்மளுக்கு எத்தனை அளவு இருக்கோ இதில் கரெக்டாக 13 இன்ச்சு இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ப்ளவுஸில் உள்ள அகல நீளத்துக்கு இறக்கிக்கோங்க. 1/2 இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க.
இப்போது பேக்கில் வந்து 14 இன்ச்சு இருக்குது. நம்ம அந்த 14 இன்ச்சை சைடில் வச்சுட்டு நம்மளுக்கு பட்டி வைப்போம் இல்லைங்களா, அந்த பட்டியிலேருந்து அரை இன்ச்சு கீழே தையலுக்கும் ஆம்கோல்லேருந்து அரை இன்ச்சு மேலே தையலுக்கும் விட்டாச்சு. இப்போ நம்ம பட்டி பீஸ் கொக்கி பீஸ் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பட்டியிலேருந்து மேலே நெக்குக்கு அரை இன்ச்சும் கீழே பட்டிக்கான அரை இன்ச்சு தையலுக்கு மொத்தமாக 1 இன்ச்சாக விட்டுருக்கேன் நான். அதுலேருந்து ஒரு மார்க் கொடுத்தாச்சு. இப்போது ஷோல்டர் மேலே 2 இன்ச்சு இருக்குது, கீழே நான் 2.75 எடுத்துக்கிறேன். அவங்க கொஞ்சம் வயசானவங்கன்றதுனால நெக்கு கம்மியாக தான் போடுவாங்க. ஷோல்டர் வந்து 3.75 இருக்குது, எக்ஸ்ட்ரா இருக்குது. அவங்களாம் ஷோல்டர் கொஞ்சம் அகலமாக தான் போடுவாங்க கொஞ்சம் வயசானதுனால. ஆம்கோல் வந்து 5.5 இருக்குது. நம்ம டாட் பிடிக்கிறது 3 இன்ச்சு இருக்குது. 3 இன்ச்சு 2.5 பிடிப்புக்கானது. ஆம்கோல் வந்து 1.25 டு 1.
இங்க பாரு, அங்க பாரு, சுற்றி ஒருத்தவங்க போடுங்க, போப்பா, ஒரே ஒருத்தவங்க போடுங்க.
நம்ம பிரின்சஸ் கர்வ் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அது பேக் சைடுக்கான ஆம்கோல், இது ஃப்ரண்ட்டுக்கான ஆம்கோல். ஒரே டைம்லேயே ஒரே கிளாத்லேயே மார்க் பண்ணிக்கலாம். நம்ம வெட்டை பார்த்து மட்டும் தனித்தனியாக வெட்டிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கான நெக்கு அளந்து மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அந்த அர்க்காடெலாம் கரெக்டாக போட்டு வச்சுக்கோங்க, தைக்க பார்த்து ஈஸியாக இருக்கும். 3 இன்ச்சு டாட் பிடிக்க. இப்போது ஃப்ரண்ட் நெக்கு வெட்டிக்கலாம். பேக்கில் நம்ம 2 இன்ச்சு வச்சுருப்போம் இல்லைங்களா, மடித்து தைக்கிறதுக்கு அந்த 2 இன்ச்சு விட்டுட்டு பேக்கில் இருக்கிற நம்ம நெக்கோடைய அகலத்தை எடுத்து அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு நெக் அளவு எடுத்துக்கலாம். 2.25 இன்ச்சு அகலம் வச்சு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு நம்ம நெக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரண்ட்டு பேக்கு நெக் வெட்டியாச்சு. இப்போ வந்து ஃபுல் ப்ளவுஸுக்கு வெட்டி தனியாக எடுத்துக்கலாம். மடித்து தைக்கிற இடத்துல ஒரு அற்காடு ஒன்று போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ஃப்ரண்ட் பேக்கில் இருக்க ஆம்கோல் வெட்டி எடுத்தாச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டு வெட்டிக்கலாம். நல்லா கவனிங்க, ரெண்டு மேலே இருக்கிற ரெண்டு கிளாத்தை மட்டும் தனியாக எடுத்து ஃப்ரண்ட்டுக்கு ஆம்கோல் கட் பண்ணணும். மொத்தமாக சேர்த்து கட் பண்ணிடாதீங்க, தனியாக ரெண்டு பீஸ் மட்டும்தான் எடுத்து ஆம்கோல் கட் பண்ணணும். இப்போ ஃபுல்லாக ப்ளவுஸுக்கான லென்த்து வந்துடுச்சு. ஃப்ரண்ட்டு ஜஸ்ட் அளவு எடுத்து அர்க்காடு பண்ணிக்கோங்க. இப்போ ஆம்கோல் அளவு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கும் கரெக்டாக வரும். ஓகேங்களா? கரெக்டாக இருக்குது. இப்போது ஸ்லீவுக்கான இதை வெட்டிக்கலாம். கிளாத்தை நாலாக மடித்து போட்டு ஸ்லீவ் அழகாக அயன் பண்ணி நீட்டாக வச்சுக்கோங்க. ஸ்லீவ் அளவு ப்ளவுஸில் இருக்க ஸ்லீவை மேலே வச்சு கரெக்டாக அகலம், ஆம்கோல் லென்த்து, கையுடைய லென்த்து மூணும் வரைஞ்சிக்கிட்டு கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்பவும் வெட்டுறதுனால நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு அளந்து தான் வெட்ட வருதுன்னா அளந்து கூட வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, இது ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அற்காடு போட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் எங்கெல்லாம் மார்க் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் அற்காடு போட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்க பார்த்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பட்டி பீஸு கரெக்டான அளவு வெட்டி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம தைக்கும்போது மார்க் பண்ணி மடித்து தைச்சிக்கலாம். இப்போது இருக்கிற மீதி 3 ப்ளவுஸையும் அதே மாதிரி அளவு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூணுத்தையும் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கின்னு மடித்து போட்டுக்கோங்க.
நான் லைட்டாக தான் சுருக்கமாக இருக்குன்னு அப்படியே போட்டுக்கிட்டேன். ஆனால் அயன் பண்ணி நீட்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க ஃபஸ்ட்டு வெட்டின அதே அளவு ப்ளவுஸை அது மேலே போட்டு கரெக்டாக எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பேக் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்லீவு. இந்த மாதிரி எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாலுமே நம்ம ஈஸியாக வெட்டலாங்க, பயப்படாமவும் தைக்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா, நான் போட்ட கட்டிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.